South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திராவிட இயக்க மேடைகள்ல வலதுசாரி சிந்தனையாளர்கள் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். சமீப காலமாக எஸ் Ve Sekar, இப்போ rangaraj pandey உட்பட பலருமே இருக்கிறாங்க. இந்த நபர்கள் குறிப்பாக இவர்கள் வந்து இவர்களுக்கான மேடை அமைப்பது, இவர்கள் மேடை ஏற்றுவது அப்படின்றப்போ ஏற்கனவே திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் உங்களை போன்ற பலருமே வந்து தங்களுடைய வருத்தங்களை தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. திராவிட இயக்கத்தை இல்ல திராவிட இயக்கத்தினுடைய கருத்தியலை கூர்த்திட்ட வேண்டிய வேலை அது இருக்கு. அதற்கு பதிலாக மழுங்கடிக்கக்கூடிய நபர்களை கூட்டிட்டு போய் மேடையில ஏன் நிறுத்துறீங்க அப்படின்ற பார்வை இருந்துட்டே இருக்கு. இப்ப அதை பத்தி பேசணும். அதற்கு முன்பாக தொடர்ந்து இப்போ நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு, நாடாளுமன்றத்துல எம்பிக்கள் சொல்றாங்க. இது எல்லாமே தாண்டி நீங்க PM Sri பள்ளிய கொண்டு வரதுல நீங்க ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டிருக்கீங்க அப்படின்ற வார்த்தையை மட்டும் அவங்க சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்ல, PM Sri பள்ளியை ஒப்புக்கொண்டார்கள் என்று சொல்வதற்குல்ல, அது ஜமுக்காலத்தில் வடிகட்டிய பொய். முதல்ல இங்கிருந்து ஒரு ஒப்புதல் தரப்பட்டது என்பது அமெண்ட்மெண்ட்டை முன்னிறுத்தி ஒப்புதல் தரப்பட்டது. அமெண்ட்மெண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து PM Sri பள்ளிகளை திறப்பதாக இருந்தால் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க வேண்டும் என்பதை திருத்தம் செய்ய வேண்டும். நியூ எஜுகேஷனல் பாலிசியை ஏற்றுக்கொண்டால்தான் PM Sri பள்ளியை திறக்க முடியும், அதற்குண்டான நிதியை தருவோம் என்பதை தமிழ்நாடு அரசு ஏற்கவில்லை. எனவே நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை இத்தோடு இணைக்க கூடாது என்று திருத்தி அனுப்பி அதன் மூலமாக ஒப்புதல் தரப்பட்டது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதை பட்டவர்த்தனமாக தமிழ்நாடு அரசு வெளிப்படைத்தன்மையோடு அறிவித்திருக்கிறது. இதற்கு தர்மேந்திர பிரதான் ஒன்றிய கல்வி அமைச்சர் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார். எப்படி வெளிப்படுத்தினார்னா, இந்த கடிதம் கிடைக்கப்பட்டதற்கு பிறகு மார்ச் மாதம் 2024ஆம் ஆண்டு தர்மேந்திர பிரதான் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்திலே I was shocked இந்த வார்த்தையை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஒன்றிய அரசு இயற்றுகிற சட்டத்தை, இயற்றுகிற அமல்படுத்துகிற திட்டங்களை திருத்துகிற அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லை. ஒரு மாநில அரசு அதை திருத்தி அனுப்பி இருப்பதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன் என்று ஒன்றிய அமைச்சர் எழுதிய கடிதம் உண்மையா பொய்யா? இதை குறித்து பேசுவதற்கு ஏன் தர்மேந்திர பிரதான் தயங்குகிறார்? தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த சட்டத்தை திருத்த வேண்டும் என்று அமெண்ட்மெண்ட்டை வலியுறுத்தி அமெண்ட்மெண்ட் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அதை திருத்தி அனுப்பி அதற்கு ஒப்புதல் தரப்பட்டது. இதையே நீங்க பேச மறுக்கிறீங்க.
இந்திய ஒன்றியத்தில் எந்த முதலமைச்சரும் செய்ய முடியாததை, எந்த முதலமைச்சருக்கும் செய்ய துணிவில்லாததை தமிழ்நாடு முதலமைச்சர் செய்தாரே. உங்களுடைய சட்டத்துல, உங்களுடைய திட்டத்துல திருத்தத்தை கொண்டு வந்து இத்தோடு நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்று சொன்னாரே, அதை பற்றி நீங்கள் பேசுவதற்கு தயார் இல்லையே. எப்ப நீங்க I was shocked, எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது என்று சொல்லி ஒரு கடிதத்தை எழுதி இது முடியாது, உங்களுக்கு அதற்கான அதிகாரம் இல்லை என்று சொன்னீர்களோ அத்தோடு இந்த பேச்சு முடிவடைந்து விட்டது. அப்படி என்று சொன்னால் அது ஏற்பதாக அர்த்தமா? இன்னொன்று, யூட்டன் அடித்து போய்விட்டதாக நாடாளுமன்றத்தில் புலம்புகிறார் ஒன்றிய அமைச்சர். யூட்டன் அடிப்பதில் என்ன தவறு? நீங்கள் சாவர்கரினுடைய வாரிசுகள், உங்களை விடவா பெரிய யூட்டனை நாங்கள் அடித்து விட்டோம்? உங்களை விடவா பின்வாங்குகிற நடவடிக்கையில நாங்கள் ஈடுபட்டு விட்டோம்? நாங்கள் என்ன கடிதம் எழுதி மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தோமா? இல்லையே. உங்களுடைய புதிய கல்விக் கொள்கை எத்தகையது என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல இந்திய மக்களுக்கே சொல்கிற இடத்தில் நாங்கள் இருந்து அதை வெளிப்படுத்தினோம். இதெல்லாம் உங்களுக்கு ஆத்திரம் வந்து விட்டது. அதனால் பொறுக்க மாட்டாமல் நீங்கள் தமிழ்நாடு அரசு மீது அவதூறுகளை வாரி இறைக்கிறீர்கள். அவதூறு பரப்புகிற வேலையை நீங்கள் செய்கிறீர்கள். உங்களுடைய பொறுப்புக்கு இது அழகல்ல. ஒன்றிய அமைச்சர் என்கிற நிலையில் இருந்து கொண்டு இப்படி தப்பும் தவறுமாக பேசுவதும் உண்மையை திரித்து மறைத்து பேசுவதும் என்பது ஒன்றிய அமைச்சர் என்கிற அந்த பதவிக்குண்டான மாண்பை அவர் சீர்குலைக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
தர்மேந்திர பிரதான் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்து போடுறாரு. அதுல தமிழ்நாடு அரசாங்கம் இதை சொல்லியிருக்கு பாருங்க அப்படின்றாரு. அதாவது பிஎம்சி பள்ளிகளை நாங்க அமல்படுத்துறோம், ஆனால் வந்து நாங்க சில கிரைட்டீரியா வச்சிருக்கோம், நாங்க சில குழு அமைத்து அந்த குழு கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸ் அடிப்படையில இந்த திட்டத்தை நாங்க அமல்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்றப்போ, நீங்க இதை அமல்படுத்திக்கிறேன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்ற வார்த்தையை மட்டும் இங்க பெரிதாக பேசப்படுது. நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறது? நம்ம
அதாவது அவர்களுக்கு தேவையான அம்சங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் நாம் முழுமையான செய்தி என்ன என்பதை பேசிக் கொண்டிருக்கிறோம். அதுதான் அவர்களுக்கும் நமக்குமான வேறுபாடு. 10 சரத்துகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த 10 சரத்துகளை விட்டு விட்டார்கள். குறிப்பாக இந்த PM Sri விவகாரத்திலேயே தமிழ்நாடு அரசுக்கு முரண்பட்ட கருத்து இருக்கிறது. முதலில் தமிழ்நாடு அரசு தெரிவித்த கருத்து என்ன? நீங்கள் ஏன் ஏற்கனவே செழுமையாக இருக்கக்கூடிய பள்ளியை கையில் எடுத்து PM Sri பள்ளிகளாக அதை மாற்றுகிறீர்கள்? இப்ப உதாரணத்துக்கு ஒரு தமிழ்நாடு அரசின் கீழ் நடத்துகிற கல்வி அமைச்சகத்தின் கீழ் இயங்கி கொண்டிருக்கின்ற மேல்நிலை பள்ளி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல போதுமான விளையாட்டு மைதானங்கள் அமைப்பதற்கான போதிய இடம் இருக்கும். ஆண் பெண் இருபாலாருக்கும் கழிப்பறை இருக்கும், ஆய்வு கூடங்கள் இருக்கும், வகுப்பறைகள் இருக்கும். இவையெல்லாம் முழுமையாக ஒன்றிய அரசு என்னென்ன கிரைட்டீரியாஸ் வச்சிருக்காங்களோ அதை மீட் பண்ற பள்ளிகள்னு வச்சுக்கோங்க. அந்த பள்ளியை PM Sri பள்ளிகளுக்காக டேக் ஓவர் பண்ணிக்கிட்டு தமிழ்நாடு அரசினர் உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி என்று இருப்பதை மாற்றி PM Sri பள்ளி என்று இவர்கள் போர்டு வைப்பார்கள். கட்டிடம் நம்முடையது, இடம் நம்முடையது, அதை கட்டி எழுப்புவதற்கு நிதி நாம் தந்தோம், நம்முடைய சிந்தனையில் உதித்திருக்கிற நம்மால் உயர்த்தப்பட்டிருக்கின்ற அந்த கல்வி வளாகத்தை, நம்மால் செழுமைப்படுத்தப்பட்டிருக்கின்ற அந்த கல்வி வளாகத்தை இவர்கள் பயன்படுத்துவார். அப்ப தமிழ்நாடு அரசு ஒரு கேள்வி கேட்டது, ஏன் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிற பள்ளிகளை நீங்கள் கையில் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு, இல்ல இல்ல, நகர்ப்புறத்தை ஒற்றி போக்குவரத்துக்கு எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல், அதாவது பஸ் டிரான்ஸ்போர்ட்டோ இல்ல வேற மாதிரியான டிரான்ஸ்போர்ட்டோ வரக்கூடாத கிராமங்கள் இருக்குல்ல, அப்படிப்பட்ட கிராமங்களுக்கு அவங்க போக மாட்டாங்க, அப்படிப்பட்ட இடங்களுக்கு அவங்க போக மாட்டாங்க. 6 கிலோமீட்டர், அதாவது நகர்ப்புறத்திலிருந்து 6 கிலோமீட்டருக்கு உள்ளடக்கி இருக்கக்கூடிய பள்ளிகளை மட்டுமே கையகப்படுத்திக் கொள்வார்கள் என்று அவர்கள் சொன்னதை தமிழ்நாடு அரசு இல்லை இல்லை, இதை நாங்கள் ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துகிறோம் என்று சொல்லி ஒரு ஆய்வு அறிக்கையை தமிழ்நாடு அரசு கொடுத்தது. அதன் அடிப்படையில் தான் இந்த PM Sri பள்ளிகளை சரி ஏற்போம், தொலைந்து விட்டு போகட்டும், நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்று இவர்கள் சொல்கிறார்கள் அல்லவா, நாங்க சொல்கிற எந்த கிரைட்டீரியாவுமே ஒன்றிய அரசு ஒப்புக்கொள்ளவில்லை என்று சொன்ன போதும் சரி பரவாயில்ல, PM Sri பள்ளிகளுக்கு நம்முடைய பள்ளிகளை தாரை வார்த்து கொடுப்போம், நம்முடைய பள்ளிகள் இன்னும் மேம்படையும் என்று சொன்னால், மேன்மைப்படும் என்று சொன்னால் அதற்கு தயார் என்கிற மனநிலையிலிருந்து தான் தமிழ்நாடு அரசு ஒப்புக்கொண்டது. ஒப்புக்கொண்டதற்கு பின்னாலும் அதுல இருக்கக்கூடிய சரத்தில நேஷனல் எஜுகேஷனல் பாலிசி, அதாவது தேசிய கல்விக் கொள்கை புதிதாக கொண்டு வரப்பட்டதை எடுத்துவிட வேண்டும், அது முழுமையாக இருக்கக்கூடாது, அதன் அடிப்படையில் PM Sri பள்ளிகளை நாங்கள் ஒதுக்க முடியாது என்பதில் ஆணித்தரமாக இருந்ததை புறந்தள்ளிவிட்டு உண்மைக்கு மாறான தகவலை சொல்வதன் மூலமாக தர்மேந்திர பிரதான் ஏதோ அரசு தவறு செய்து விட்டதை போல சித்தரிக்க முயல்கிறார். அரசு என்பது தனிநபருக்கு சொந்தமானதல்ல, அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் சொந்தமானது. ஒட்டுமொத்த தமிழர்களும் இந்த விவகாரத்தில் தவறு செய்து விட்டார்கள் என்பதை போல ஒரு கில்ட்டி ஃபீலிங்கை தமிழ் மக்களுக்கு உருவாக்குவதற்காக தர்மேந்திர பிரதான் இப்படிப்பட்ட கருத்துக்களை பேசி வருகிறார். இது அப்பட்டமான நாடகம். இதை தர்மேந்திர பிரதான் இத்தோடு நிறுத்திக் கொள்வதுதான் ஒன்றிய அமைச்சர் என்கிற அவருடைய பொறுப்புக்கு மாண்பாக இருக்கும்.
இப்போ தமிழ்ன்றப்போ தமிழ்னு சொன்ன உடனே உங்களுக்கு அவ்வளவு கோபம் வருது. நீங்க வந்து தர்மேந்திர பிரதான் ஒரு வார்த்தைய ஒரு ஃப்ளோல சொல்லிட்டாருன்றதுக்காக அவரை கார்னர் பண்ணி மன்னிப்பு கேட்க வச்சீங்க. ஆனா இதுவே இங்க தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்ன பெரியார்னு அவங்க பேரை பயன்படுத்தல நிர்மலா சீதாராமன். ஆனா அப்படி பயன்படுத்தக்கூடிய ஒரு நபரை நீங்க உங்க அலுவலகத்துல போட்டோவா வச்சு வழிபடுறீங்களே அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறப்ப, நீங்க கூட பெரியார் போட்டோவை பின்னாடி வச்சிருக்கீங்க அப்படின்றப்போ இந்த விஷயம் எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
எங்க அப்பா உருப்பட மாட்டடா அப்படின்னு சொல்றதுக்கும், என்னை பிடிக்காதவர்கள் நான் உண்மையிலேயே உருப்படக்கூடாதுன்னு நினைப்பவர்கள் நீ உருப்பட முடியாதுன்னு சொல்றதுக்குமான வார்த்தை அளவுகோல் இருக்குல்ல, அது வேறுபட்டது. பெரியார் சொன்னது எங்க அப்பா சொன்னது மாதிரி. ஏன்னா இந்த எழுத்துக்கு சீர்திருத்தம் கொண்டு வந்தவர் தந்தை பெரியார்.
இந்த மொழி என்பது இலக்கியமாகவும் மக்களுக்கு அந்நியமாகவும் இருக்கிறது. இந்த இலக்கியங்கள் பூரா பக்தி இலக்கியமாகவே இருக்கிறது. இது அறிவியலுக்கு ஒவ்வாத மொழி என்கிற பெருமை இந்த மொழிக்கு வந்துவிடக் கூடாது. இது அறிவியலுக்கு உகந்த மொழி, தன்னைத்தானே எப்போதும் தகவமைத்துக் கொண்ட மொழி என்கிற பெருமைக்குரிய மொழியாக இந்த மொழி இருக்க வேண்டும். எனவே இந்த மொழியை செம்மைப்படுத்துங்கள், செழுமைப்படுத்துங்கள், இந்த மொழியை அப்டேட் பண்ணுங்கன்னு சொன்னவர் தந்தை பெரியார். அப்போ அவருக்கு அந்த கவலை இருந்த காரணத்தால் அந்த கவலையின் பொருட்டு இந்த மொழி காட்டுமிராண்டி மொழியாகவே போயிடக்கூடாதுடா, இந்த மொழி காட்டுமிராண்டி மொழியாகவே இப்போது இருக்கிறது, இதை மனிதனுக்கு உகந்த மொழியாக மாற்றுங்கள் என்று சொல்லி எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் தந்தை பெரியார். எனவே அவருடைய கருத்து எத்தகைய கருத்து என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அதனால் தான் பெரியார் சொன்னதை ஏற்றுக்கொண்டார்கள். நான் சொன்னதை போல அப்பா உருப்பட மாட்டடா, நீ உருப்படுறதுக்கான வழியை பாடுறான்னு சொன்னா என்னை நன்றாக வளர்க்க வேண்டும் என்கிற கவலையோடு அவர் பேசுகிறார் என்று பொருள். அதையே என்னை பிடிக்காதவன், நான் உண்மையிலேயே உருப்படக்கூடாதுங்கிறவன் நீ உருப்பட மாட்டேன்னு சொன்னா நான் அழிந்து போய்விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று பொருள். இந்த அறிவு கூட இல்லாமல் நிர்மலா சீதாராமன் ஒன்றிய அமைச்சராக இருக்கிறார் என்று நினைக்கிற போது உண்மையிலேயே நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்காக நான் வருத்தப்படுகிறேன். இவ்வளவு அறிவு ஞானம் இல்லாமலா அவர் இந்த பதவிக்கு வந்து விட்டார்? இது கூட புரியாமலா அவர் அரசியலில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்? பாவம் அவர், அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைமை வந்திருக்க கூடாது என்றே நான் கருதுகிறேன்.
இப்போ கம்மிங் பேக் டு இந்த pandey, எஸ் வி சேகர் போன்ற நபர்கள் திமுக மேடையில அலங்கரிப்பது அப்படின்றது எப்படி பார்க்கிறீங்க? உங்களுடைய பார்வை என்ன?
சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொண்டதை போன்ற ஒரு நிகழ்வாகத்தான் அதை கருத வேண்டியிருக்கிறது. உண்மையிலேயே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நேற்றிலிருந்து என்னை போன்றவர்களுக்கு ஒரு கொந்தளிப்பான மனநிலை. மாற்று கருத்துடையவர்கள் மேடையேற்றப்படுவது என்பது அரசியல் நாகரிகத்தின் பொருட்டு அரங்கேறுவது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. எத்தனையோ மாற்று கருத்துடையவர்கள் மேடை ஏறி முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரை வாழ்த்தி இருக்கிறார்கள், அவருடைய பெருமையை உயர்த்தி இருக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சரும் அத்தகைய பெருமைக்குரியவர் தான். அவரை மேடை ஏறி மாற்று கருத்துடையவர்கள் வாழ்த்தினால் என்னை போன்றவர்கள் மகிழ்வதை விட வேறு எவரும் மகிழ்ந்து விட முடியாது. ஆனால் மேடையில் ஏறி திராவிட முன்னேற்ற கழகத்தையும் முதலமைச்சரையும் இழிவுபடுத்துகிற வேலையை ஒருவர் செய்கிறார். அதற்கு மேடை அமைத்து கொடுத்திருந்தால் அதற்கு என்ன பொருள் என்பதுதான் எங்களுடைய கொந்தளிப்பு மனநிலைக்கு காரணம். RK நகர் இடைத்தேர்தலின் போது அமையப்பெற்ற கூட்டணி, மக்கள் நல கூட்டணி உருவானதற்கு பிறகு, மக்கள் நல கூட்டணியால் திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியை தழுவியதற்கு பிறகு ஒரு புதிய பரிணாமத்துக்கு தமிழ்நாடு அரசியல் வந்து சேர்ந்தது. RK நகர் இடைத்தேர்தலில் திமுகவை ஆதரிக்க வேண்டும் என்று எல்லா கட்சிகளும், இன்றைக்கு இருக்கிற கட்சிகள் முடிவெடுத்தன.
முடிவெடுத்ததற்கு பிறகு அன்றிலிருந்து இன்று வரை ஒரு கூட்டணியை கட்டுக்கலையாமல் கண்ணை இமை காப்பதை போல ஒரு தலைவர் இந்திய துணைக்கண்டத்தில் காத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த பெருமைக்குரிய தலைவருக்கு பெயர் mk stalin. India கூட்டணின்னு ஃபார்ம் பண்ணோம் சார். பாஜகவை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் நோக்கம். பல்வேறு நோக்கங்கள், பல்வேறு லட்சியங்கள், பல்வேறு இடர்பாடுகள், இவற்றையெல்லாம் கடந்து ஒரு அணியை கட்டினோம். இன்றைக்கு அந்த அணி நின்றிருக்கிறதா? நிக்கலையே. முழுமை பெற்றிருக்கிறதா? முழுமை பெறலையே. ஒன்றிய அரசை எதிர்க்க வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள் ஒன்றிய அரசு மீண்டும் கோலோச்சுவதற்கு காரணமாக இருக்கிறார். நான் எல்லோரையும் சேர்த்தே சொல்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு நிலைமை இருக்கிறதா? இன்று வரை அந்த கூட்டணியை அப்படியே எடுத்துக்கொண்டு போகிறாரே, அப்பா பெருமைக்குரிய தலைவர் இல்லையா அவரு? எவ்வளவு பக்குவப்பட்ட தலைவராக அவர் இருந்திருந்தால் இந்த அளவுக்கு சிரத்தையோடு இந்த கூட்டணியை செம்மைப்படுத்தி இருப்பார். இந்த கூட்டணியை தோல்வியை நோக்கி நகர்த்திய தலைவராக அவர் வெளிப்பட்டிருக்கிறாரா? 2019 மகத்தான வெற்றி.
இல்லை, நீங்க சொல்ற அதே கூட்டணியை தான் பாராட்டி pandey பேசுகிறார்.
இல்ல, அதுதான் நான் வர்றேன், ஒரு நிமிஷம் நான் வர்றேன். 2021 மகத்தான வெற்றி, உள்ளாட்சி தேர்தல்களில் மகத்தான வெற்றி, அதன் பிறகு நடந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் 2024 மகத்தான வெற்றி. இப்படி தொடர் வெற்றிகளை தான் குவித்தது மட்டுமல்ல, தன்னோடு இருக்கக்கூடிய தன்னுடைய சகாக்களையும் வெற்றியை நோக்கி நகர்த்திய பெருமைக்குரிய தலைவர் அவரு. இவர் என்ன சொல்றாரு? 2021 வெற்றி பெற்றதற்கு காரணம் பிரசாந்த் கிஷோரா. பிரசாந்த் கிஷோர் அவருடைய கட்சியை வெற்றி பெற வைக்க முடியாதவர் சார். அப்படிப்பட்ட எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பிரசாந்த் கிஷோரை அழைத்து வந்ததற்கு பின்னால் ஒரு சூழ்ச்சமம் இருக்கிறது. எல்லோரும் நினைக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய யுக்தியை பயன்படுத்தி கொண்டது என்று. அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அனுபவத்தை, அவருக்கு இருக்கக்கூடிய அந்த எலெக்ஷன் டெக்னாலஜியை வேறு ஒருவர் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. அதனால அந்த தேர்தலில் அது ஒரு யுக்தியாக இருந்து எடுத்து திமுக பக்கத்துல போட்டுக்கங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போட்டார். அதன் பின்னால் ஒரு யுக்தி இருக்கிறது. பிரசாந்த் கிஷோரை வச்சு மட்டுமே வெற்றி பெற்றாங்கன்னா முதலமைச்சருடைய ஆளுமையை குறைக்கிற வேலை இல்லையா? இன்னொன்று என்ன சொல்கிறார்? இந்த கூட்டணி பற்றி அவர் பெருமையாக பேசுவதன் மூலமாக வஞ்ச புகழ்ச்சியாக பேசுகிறார். இந்த கூட்டணியை எப்படியாவது உடைச்சிருங்கடா, உடைக்கலைன்னா 2026 இந்த கூட்டணி தாண்டா திரும்ப ஜெயிச்சு வரும்னு சொல்றார். திமுக மேடையில் ஏறிய காங்கிரசுக்கு சீட்டு கொடுத்ததை விமர்சித்து பேசுகிறார். திமுக மேடை ஏறிய சுபவீ அவர்கள் போன்றவர்கள், சுபவீ போன்ற திராவிட இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகள் தெரிவித்த கருத்தை கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுறாரு. அதெல்லாம் மீறி ஸ்டாலின் என்ன வந்து பார்த்தாரா, நீங்க என்னடா பெரிய திராவிட இயக்கத்தினுடைய சிந்தனையாளர்கள், நீங்க என்ன பெரிய திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடிகள், நீங்க யாரா வேணுமோ இருந்துட்டு போங்க, அதெல்லாம் விட அவர் நாம் சொல்றதை கேட்கக்கூடியவராக இருக்கிறாரு, தினந்தோறும் என்கிட்ட பேசக்கூடியவராக இருக்கிறாருன்னு சொல்றதற்குள்ள முதலமைச்சரை சிறுமைப்படுத்துகிற வேலை இந்த வேலை. இந்த வேலையை திமுகவினுடைய மேடையில் ஏறி pandey பேசுவார் என்று சொன்னால் இதற்கு மேடை அமைத்து கொடுத்தவர்கள் பொறுப்பேற்க வேண்டும்.
இல்ல, அந்த நிகழ்ச்சியே மாற்றாரும் போற்றும் மகத்துவ ஆட்சி அப்படின்னு தான் இருக்கிறப்போ, அவர் ஒரு மாற்றார் அப்படின்னு தன்னையே சொல்லிக்கிறாரு. இப்போ அவர் வந்து அதுல பேசினாதானே அது மாற்றார் நிகழ்ச்சியா அது இருக்க முடியும். மாற்றாரும் போற்றும் மகத்துவ ஆட்சின்னு அதானே அது.
4 ஆண்டு காலம் இந்த ஆட்சியை நிறைவு செய்துட்டார்ல சார் முதலமைச்சர்.
மாற்றார் போற்றுகிற ஆட்சி தானே இந்த ஆட்சி. இந்த ஆட்சி குறித்து ஒரு வார்த்தை பேசினாரா pandey? இந்த ஆட்சியினுடைய திட்டங்கள் குறித்து ஒரு வார்த்தை பேசினாரா pandey? இந்த ஆட்சியை செம்மையாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சருடைய ஆளுமை குறித்து ஒரு வார்த்தை பேசினாரா pandey? அவருடைய ஒட்டுமொத்த ஸ்பீச்ல நீங்க எடுங்க, ஒரே ஒரு வார்த்தை இந்த அரசை பாராட்டி இருக்கக்கூடிய வார்த்தை நீங்க சொல்லுங்க. முதலமைச்சரை பாராட்டி இருக்கிற வார்த்தை ஒரு வார்த்தை நீங்க சொல்லுங்க. மாறாக முழுக்க முழுக்க அவருடைய உள்ள கிடக்கையில் இருக்கக்கூடிய வெறுப்பு உணர்வை கக்கிவிட்டு போயிருக்கிறார் அந்த மேடையில. தினந்தோறும் முதலமைச்சர் என்கிட்ட பேசுவார் என்றார். முதலமைச்சருக்கு வேற வேலையே இல்லையா? பாண்டேவோடு நான் தொடர்புல தான் இருக்கேன்னு எல்லோரிடமும் சொல்கிறார் என்று சொல்கிறார். பாண்டேவோடு தொடர்பில் இருப்பது என்பது அவ்வளவு பெரிய பெருமைக்குரிய விஷயமா? pandey என்ன உலகளாவிய தலைவரா? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நான் வந்து பாண்டேவோட தொடர்புல இருக்கிறேன்னு எல்லோருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காரா? ஒரு நாள் போன் பண்ணாரா, என்ன pandey எப்படி இருக்கு அண்ணன், நான் அமைதியா இருக்கிறேன், pandey அமைதியா இருக்கக்கூடாதே என்று முதலமைச்சர் சொன்னார் என்று சொல்கிறார். எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய். முதலமைச்சருக்கு வேற வேலை இல்லையா? நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்கன்னா உங்களை தூண்டி விடுவது முதலமைச்சர் என்கிற ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்ப முனைகிறீர்களா? முதலமைச்சரா உங்களை தூண்டி விடுகிறார். நீங்கள் செய்கிற நாரதர் வேலைக்கு முதலமைச்சரா பொறுப்பேற்க வேண்டும். அவ்வளவு பெரிய தலைவரை அழைத்து வந்து ரோட்டில் இழுத்து விடுகிற வேலையை அல்லவா pandey செய்திருக்கிறார். அதற்கு மாசு மேடை அமைத்து கொடுத்திருக்கிறாரே. எவ்வளவு பெரிய மோசமான சூழல் இந்த சூழல். நாளை குருமூர்த்தியும் மாற்றார் தான், அவரை அழைத்து கொண்டு வந்து மேடையில் ஏற்றுவீர்களா? குருமூர்த்தியை பேச வைத்து அழகு பார்ப்பீர்களா? அத்தகைய மனம் படைத்தவர் தானே pandey. இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கிட்டு போறாரு சார். நிகழ்ச்சியை முடிச்சுக்கிட்டு போய் அவருக்கு சொந்தமான ஊடகத்துல மோடியினுடைய புகழ் பாடினார் பிரியன் என்று இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரியனுடைய பேச்சை வெளிப்படுத்துகிற போது மோடியை திமுக மேடையில் புகழ்ந்தார் பிரியன் என்று டைட்டில் கேப்ஷன் வச்சு தம்ப்நெயில் வச்சு வீடியோ வெளியிடுறார் சார். அப்ப அவ்வளவு மனசுக்குள்ள எவ்வளவு வக்கரம் இருந்திருந்தா இப்படிப்பட்ட ஒரு செய்தியை வெளியிடுகிற துணிவு வந்திருக்கும். இங்கிருந்து இந்த நிகழ்ச்சியை முடித்து கொண்டு போன ஈரம் கூட காயில சார். 24 மணி நேரத்துக்குள்ள இப்படி ஒரு டைட்டில் வைக்கிறாரு. இன்னொன்று சொல்கிறார், காந்தாராஜெல்லாம் என்ன வேணுமோ பேசலாம், காந்தாராஜ் மேலெல்லாம் கேஸ் போட மாட்டாங்க, ஏன்னா நீங்க திமுக காரனை எதை நிறுவுவதற்கு முயற்சிக்கிறீர்கள்? திமுக மேடையில் ஏறி திமுகவினர் தவறு செய்தால் இந்த அரசு கண்டுகொள்ளாது என்று சொல்வதற்கு நீங்கள் முயற்சிக்கிறீர்களா? எத்தனை திமுகவினர் மீது எவ்வளவு தவறுகள் நடந்த போதெல்லாம் வழக்கு பதிவு செய்த அரசு இந்த அரசு, நேர்மையோடு நடந்து கொண்ட அரசு இந்த அரசு. ஏதாவது ஒரு முறையாவது ஆளுகிற அதிகார வர்க்கத்துக்கு நெருக்கமாக இருந்தவர்கள் தப்பித்துக் கொண்டார்கள் என்று சொல்லத்தக்க விதத்தில் இந்த அரசு எங்காவது செயல்பட்டிருக்கிறதா? திமுக மேடை ஏறி இந்த அரசின் மீது விஷமத்தனமான பிரச்சாரத்தை தூவுகிற வேலையை அல்லவா pandey போன்றவர்கள் செய்கிறார்கள். அதற்கல்லவா இந்த மேடை பயன்பட்டு விட்டது. அதுதான் இந்த கொந்தளிப்பு மனநிலைக்கு காரணம். நேற்று முழுமைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களினுடைய மனநிலை இப்படித்தான் வெளிப்பட்டது. அது சமூக வலைதளங்களிலும் சரி, தனிப்பட்ட முறையில் பேசுகிற போதும் சரி. கொள்கையாளர்கள் குறைந்து விட்டார்களா? என்ன கேடு வந்து விட்டது இப்படிப்பட்டவர்களை அழைத்து மேடை ஏற்றுவதற்கு?
இல்ல, ஒரு கருத்தரங்கம் அதுல வந்து என்ராம் இருக்காரு, நக்கீரன் கோபால் அவர்கள் இருக்காரு, நீங்க சொன்ன காந்தராஜ் இருக்காரு, பத்திரிகையாளர் பிரியன் இருக்காரு. அந்த வரிசையில இன்னொரு பத்திரிகையாளரும் வேணும். அவரே சொல்றாருல்ல, இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வந்து திமுக கூட ஒத்த கருத்தோட இல்ல வந்து திமுகவை அதோட பயணிக்கக்கூடிய நபர்கள் தான். நான் மட்டும்தான் வேற இடத்துல இருந்து வந்திருக்கேன். இப்ப எனக்கு குல துரோகினே சொல்லிட்டாங்க, எங்க ஆளுங்கெல்லாம் வந்து எனக்கு குல துரோகின்னு சொல்லிட்டாங்க, ஏன் போறியா அப்படின்னு. இப்போ அந்த விமர்சனத்தையும் அவர் ஏத்துக்கிறாருல்ல.
சார், அவர் என்ன சார் ஏற்கிறது? அவர் யார் சார் முதல்ல தமிழ்நாட்டுக்கு? அவர் யாரு சார் முதல்ல? மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நடத்துறவர் அவரு? அவர் பெரிய தொலைக்காட்சி நடத்திட்டு இருக்கிறாரா? அச்சு ஊடகத்தை நடத்தி யார் சார் அவரு? ஆனா என்ன குலதுரோகின்னு சொல்ற, குலதுரோகி குலதுரோகின்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்லுவாங்க? குலக்கொழுந்தே குணாலான்னு சொல்லணுமா? நீ குலதுரோகி என்றால் உன்னை குலதுரோகி என்றுதான் சொல்வார்கள். நீ பார்க்கிற வேலை அப்படிப்பட்ட வேலை. நீ தமிழ்நாட்டுக்கு எதிரானவனாக இருக்கிறாய், நீ தமிழர்களுக்கு எதிரானவர்களாக இருக்கிறாய். என் ராம நாங்க முழுமையா ஒப்புக்கொண்டோமான்னு கேட்டா இல்ல. இப்போதும் சொல்கிறேன், என்னை போன்ற திராவிட இயக்கத்தவர்களுக்கு, இன்னும் குறிப்பாக ஈழ ஆதரவாளர்களுக்கு என் ராமனுடைய முகம் எப்படிப்பட்ட முகம் என்பது நன்றாக தெரியும். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை என்று சொன்னால், இப்போது இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழலில் என் ராம் போன்றவர்கள் இந்த நெருக்கடி நிலையை எதிர்த்து நிற்கிறார்கள். அதனால் என் ராம் போன்ற மூத்த பத்திரிகையாளர்களை நாங்கள் பழைய விஷயங்களை எல்லாம் விட்டு தள்ளிவிட்டு இப்போது ஏற்கிற மனநிலைக்கு வந்திருக்கிறோம். அது எங்களுடைய பெருந்தன்மை, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா இன்றைக்கும் மோடிக்கு காவடி தூக்குகிற, மோடிக்கு லாவணி பாடுகிற, இந்த அரசு செய்கிற அட்டூழியங்களுக்கு சப்பை கட்டு கட்டுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிற pandey இங்கே மேடை ஏறி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிப்பார், திராவிட முன்னேற்ற கழகத்தை எள்ளி நகையாடுவார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரை குறைத்து மதிப்பிடுவார், அதிலும் தமிழ்நாட்டு முதலமைச்சரினுடைய ஆளுமையை குறைத்து மதிப்பிட்டு அந்த மேடையில் பேசுவார் என்று சொன்னால் எங்களை போன்றவர்களுக்கு சூட்டுக்கோல் பாய்ச்சியதை போல இருக்காதா? எங்க உணர்வை நாங்கள் வெளிப்படுத்த மாட்டோமா? அப்படித்தான் நேற்றிலிருந்து வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். உண்மையிலேயே pandey போன்றவர்கள் அந்த மேடையில் ஏறி இருக்கக்கூடாது. மீறி ஏறி இருந்தாலும் pandey போன்றவர்கள்
இல்ல, இது நடுநிலைமைன்றாரு. திமுக மேடைக்கு வந்தது நடுநிலைமைன்றாரு.
எது சார் நடுநிலைமை? மேடைக்கு ஏறி பிரசாந்த் கிஷோரால தான் இந்த கட்சி ஜெயிச்சிச்சு, 2026ல நீங்க ஜெயிக்க மாட்டீங்க, ஜெயிச்சிருவீங்க எல்லாம் ரொம்ப எளிதா நினைக்காதீங்க அப்படின்னு பேசுறது நடுநிலைமையா? முதலமைச்சர் தினந்தோறும் பேசினார்னு தன் புகழ்ச்சியை பாடுறது நடுநிலைமையா? இந்த அரசு குறித்து ஒரு வார்த்தை பேசலையே, இந்த முதலமைச்சருடைய ஆளுமை குறித்து ஒரு வார்த்தை பேசலையே, நிதி நெருக்கடி தாழாமல் இருக்கிற போதும் இந்த முதலமைச்சர் முழுமையான ஆட்சியை, மக்கள் நலன் சார்ந்த ஆட்சியை நடத்தி இருக்கிறாரே, ஒரு வார்த்தை பேசியிருக்க வேண்டாமா? நான் இப்ப பேசினேனே, இதற்கு முன்பு நீங்கள் கேட்ட கேள்விக்கு PM Sri குறித்த தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கிற போது இந்திய துணை கண்டத்திலேயே முதுகெலும்பு இருக்கிற முதலமைச்சராக வெளிப்பட்டவர் நம்முடைய முதலமைச்சர் தான். ஒன்றிய அரசு கொடுப்பதை அமெண்ட்மெண்ட் பண்ணி அனுப்ப முடியுமா சார் முதலமைச்சர்? தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவிச்சார் அப்படின்னா அவருக்கு எவ்வளவு திராணியும் தெம்பும் இருந்திருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க. இதை சொல்வதற்கு துணிச்சல் இருக்கிறதா பாண்டேவுக்கு? துணிச்சல் உள்ள முதலமைச்சர் யார்? நம்ம முதலமைச்சர். ஒன்றிய அரசோடு முரண்பட்டு அமெண்ட்மெண்ட்டை போட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பிச்சு I was ஷாக்டுன்னு தர்மேந்திர பிரதானியை அதிர்ச்சி அடைய வைத்த முதலமைச்சரா நம்ம முதலமைச்சர்னு அந்த மேடையில் பேசி இருக்க வேண்டாமா pandey?
இல்லாததையா சொல்கிறோம்? அவர் செய்திருக்கிற சாதனைகளை சொல்லுங்கள் என்று சொல்கிறோம். ஒன்றிய அரசு தேசிய பேரிடர் நிதியிலிருந்து ஒரு ரூபா கூட கொடுக்கல சார். சென்னை பேய்மலை பெருவெள்ளம் வந்தபோது ஒட்டுமொத்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 5000 ரூபாய் இழப்பீடு கொடுத்து அந்த குடும்பங்களுக்கு மறுவாழ்வை ஏற்படுத்திய முதலமைச்சர் இல்லையா இந்த முதலமைச்சர்? நிதி மேலாண்மையிலே சிறந்து நிற்கிற முதலமைச்சர் இல்லையா இந்த முதலமைச்சர்? அது குறித்து ஒரு வார்த்தை பேசியிருக்க வேண்டாமா இந்த pandey? அது குறித்து பேசினாரா? அதுதானே சார் மாற்று கருத்துடையவர்கள் பாராட்டுகிற கூட்டமாக இருந்திருக்க முடியும். நீங்க எங்க பாராட்டினீங்க? முழுக்க முழுக்க கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுனீங்க, முதலமைச்சரை இழிவுபடுத்தி பேசுனீங்க, முதலமைச்சருடைய ஆளுமை ஒண்ணுமே இல்ல, பிரசாந்த் கிஷோர் தான் எல்லாம்னு பேசுனீங்க. பிரசாந்த் கிஷோர் அவன் சொந்த கட்சியை ஜெயிக்க வக்கில்லாதவனா இருக்கான். அவன் என்னமோ இங்க வந்து இந்த கூட்டணியை ஜெயிக்க வச்சான், இந்த கட்சியை அரியணை ஏற்றினான்னு சொல்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனத்தை திமுக மேடையில ஏறி செய்திருக்கிறான் அந்த ஆளு. அதற்கு திமுகவை சேர்ந்திருக்கிற ஒரு மாவட்ட செயலாளர் அமைச்சர் மேடை அமைச்சு கொடுத்திருக்கிறாரு. எங்களை போன்றவர்கள் இதற்கு கூட கொந்தளிக்கவில்லை என்று சொன்னால் இந்த இயக்கத்தில் இருப்பது ஒன்றுதான், இல்லாமல் இருப்பது ஒன்றுதான்.
இல்ல, இன்னொரு பக்கம் எஸ்.வி. சேகர் அப்படின்ற நபரும் வராரு இல்லையா? அவருக்கு பரிவட்டமே கட்டப்படுது. திராவிடனாக தன்னை சூளுரைத்துக் கொண்ட எஸ்.வி. சேகருக்கு பரிவட்டம் கட்டுகிறோம்னு சொல்றாங்கல்ல.
சார், அதாவது எல்லோரையும் உள்ளடக்கித்தான் அரசை வழிநடத்த வேண்டும். எஸ்.வி. சேகருக்கு பரிவட்டம் கட்டினதுல எனக்கு ஒன்னும் மாறுபட்ட கருத்து இருக்கான்னு கேட்டா இல்ல. காரணம் என்ன, எஸ்.வி. சேகருக்கு பரிவட்டம் தான் கட்ட முடியும். எஸ்.வி. சேகருக்கு தந்தை பெரியார் விருது கொடுக்க முடியாது இல்லையா? அப்போ அதை தமிழ்நாடு அரசு செய்திருக்கு. அது கூட தேவையில்லைதான் உண்மையிலேயே சொல்ல போனா. ஆனா எஸ்.வி. சேகரை எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சருக்கு தெரிந்திருக்கிறது. அந்த வகையில் முதலமைச்சர் அவரை பயன்படுத்துறார். எஸ்.வி. சேகர் இப்படிப்பட்ட கருத்தை வெளிப்படுத்தலையே. திமுக ஜெயிச்சதுக்கு காரணம் பிரசாந்த் கிஷோர் தான் சொல்லலையே. நீங்க ஒண்ணும் பெருசா ஜெயிச்சிட்டதா நினைக்காதீங்கயா, எதிர்கட்சியினுடைய ஒற்றுமையின்மை தான் உங்களை அதிகாரத்தை நோக்கி நகர்த்தி இருக்குன்னு கிரிட்டிசைஸ் பண்ணி பேசலையே. சுபவீ சொன்னாரு, எங்க அப்பா செத்து போனா போக வேண்டுமா முதலமைச்சர்னு. ஆனா முதலமைச்சர் வந்து நின்னாரு. சுபவீ சொன்னதை காலில் போட்டு மிதிச்சுட்டு தான் முதலமைச்சர் வந்தாரு என்னை பாக்குறதுக்கு அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்ணி திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்களை இழிவுபடுத்தி பேசினாரா? ஆசிரியர் கி. வீரமணி போன்றவர்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசினாரா எஸ்.வி. சேகர்? இல்ல இந்த முதலமைச்சருக்கு எந்த விதமான ஆளுமை பண்பும் இல்லை என்கிற துணியில் பேசினாரா எஸ்.வி. சேகர்? இல்லையே. அப்படியெல்லாம் எந்த கருத்தையும் வெளிப்படுத்தலையே. அப்படி ஒரு வேளை கருத்தை எஸ்.வி. சேகர் வெளிப்படுத்தினால் இதே கண்டனத்தை எஸ்.வி. சேகருக்கும் தெரிவிப்போம். இதே ஆதரவு கரம் நீட்டிய முதலமைச்சருக்கு எதிர்ப்பு சார், எங்களுக்கு ஒன்னும் நோக்கம் இல்லை, திமுகவை ஆதரித்து பேசுவதால் எனக்கு என்ன பயன் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு என்ன ஏதாவது வாரியத்துல உறுப்பினர் பொறுப்பு போட போறாங்களா? எனக்கு என்ன மாதம் மாதம் திமுகவுல ஊதியம் கொடுக்குறாங்களா? திமுகவை விட ஒரு நல்ல கட்சி இப்போது இந்த பாசிசத்தை எதிர்ப்பதற்கு தமிழ்நாட்டில் இல்லை. எனவே திமுகவை ஆதரிக்க வேண்டிய கடமைப்பாட்டோடு திமுகவை ஆதரிக்கிறோம். திமுகவை 100 விழுக்காடு ஏத்துக்கிறதுக்கு நான் திமுக தொண்டன் இல்லை, நான் திராவிட இயக்கத்தில் வளர்ந்தவன். திமுக என்பதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய பாசிச எதிர்ப்பின் முதன்மை முகம். இப்போது முதலமைச்சர் தான் ஒன்றிய அரசுக்கு கடிவாளம் போடுகிற தலைவராக இந்திய துணைக்கண்டத்தில் திகழ்கிறார். எனவே அவரோடு நிற்க வேண்டிய வரலாற்று கடமை எங்களை போன்றவர்களுக்கு இருப்பதால் நாங்கள் அவர்களோடு நிற்கிறோம். நாங்கள் திமுகவுக்கு லாவணி பாட வேண்டிய அவசியம் இல்லை.
நாங்கள் திமுகவுக்கு காவடி தூக்க வேண்டிய அவசியம் இல்லை. எஸ் வி சேகரை ஆதரித்தது தவறு என்றால் அதில் சொல்கிற துணிச்சல் எங்களுக்கு உண்டு. ஆனால் எஸ் வி சேகர் அப்படிப்பட்ட கருத்தை இதுவரை வெளிப்படுத்தவில்லை. அப்படிப்பட்ட கருத்துக்களை எஸ் வி சேகர் வெளிப்படுத்தினால் அதையும் கண்டிப்போம்.
இல்ல, கடந்த காலங்கள்ல அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத வச்சுதான் நீங்க இப்ப பேசப்படுது.
நான் அதைத்தான் இந்து என் ராமனுடைய விவகாரத்துக்கு சொன்னேன். கடந்த காலத்துல அவர் செய்திருக்கிற தவறுகளை எல்லாம் பார்த்தால் இன்றைக்கு அவரோடு உடன் நிற்க முடியாது. ஆனால் இன்றைக்கு ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்கிற நிலையில் இந்த பாசிச போக்கை எதிர்க்கிற ஒருவராக இந்து என் ராம் வெளிப்படுகிறார். எனவே அவரோடு இணக்கமான ஒரு உறவை பேணுவதில் தவறில்லை. கடந்த காலத்தை பார்த்தா இந்த காலத்துல அரசியல் செய்ய முடியாது. அப்படி பார்த்தா கடந்த காலத்துல விமர்சித்த தலைவர்களை எல்லாம் இப்ப கூட்டணியிலேயே வச்சுக்க முடியாது. கடந்த காலத்துல முதலமைச்சரை மோசமாக விமர்சித்த தலைவர்கள் எல்லாம் இப்போது இந்த கூட்டணியில இருக்கிறார்கள். இவர் முதலமைச்சராக வர முடியாது, இவர் திமுக தலைவராக வர முடியாது, அதற்காகத்தான் நான் இயக்கம் கண்டேன் என்று சொல்பவர்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த கூட்டணியிலே ஒரு சீட்டுக்காக தஞ்சமடைந்திருக்கிற காட்சிகளை நாம பார்க்கிறோம். நிரந்தர முதலமைச்சர் இவர்தான் என்று சொல்கிற காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அதனால அதெல்லாம் பழைய விஷயங்களை எல்லாம் பேசினா இப்போது நிகழ்காலத்தில் அரசியல் செய்ய முடியாது. அந்த புரிதல் எங்களுக்கு இருக்கிறது ஒன்று. இன்னொன்று, நீங்க நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. கரண்டா என்ன பேசியிருக்கிறாங்களோ அதுதான் அரசியல். இன்றைக்கு மேடை ஏறி என்ன பேசுகிறார்கள்? எஸ் வி சேகர் இன்னைக்கு நீங்க திமுக மேடையில ஏத்துனா ஏறி இந்த முதலமைச்சருக்கு ஆளுமை பண்பு இல்லை என்கிற துணியில் பேசியிருக்கிறாரா? இந்த முதலமைச்சருடைய வெற்றி அவருக்கு சொந்தமான வெற்றி அல்ல என்று பேசியிருக்கிறாரா? அவர் ஒன்னும் பெரிய திட்டங்களை எல்லாம் செய்து கிளிக்கல மக்கள் அதிருப்தியில இருக்காங்கன்னு பேசியிருக்கிறாரா? ஆனா pandey என்ன பேசுறார், என்ன பேசினார், அதுதான் ரொம்ப முக்கியம். பேசிவிட்டு இங்கிருந்து மேடை இறங்கிய ஈரம் காய்வதற்கு முன்பாகவே நான் தான் சொல்றேன், பிரியன் மோடியை பாராட்டினார் திமுக மேடையில் அதிர்ச்சி என்கிற நிலையில் வைக்கிறாரே டைட்டில, அவருடைய ஊடகத்துல போய் பிரியன் பேசியது என்ன என்று வெளியிடுகிற துணிச்சல் அவருக்கு இருக்கிறதா? முழுமையாக அந்த தலைப்பிடுவதற்கான துணிச்சல் அவருக்கு இருக்கிறதா? அப்ப அவருடைய நோக்கம் என்ன? திமுக மேடை ஏறி முதலமைச்சரை களங்கப்படுத்துவதை தவிர என்ன சார் இது?
அது சாணக்கியத்தனம் இல்லையா?
சாணியில முக்குனதானே சார் அது. என்ன சார் சாணக்கியத்தனம்? நான் ஏதாவது தவறான வார்த்தைகளை பிரயோகப்படுத்திடக்கூடாது கோபத்தின் காரணமாக. ரொம்ப கண்ணியத்தோடு நிதானமாக பேசுகிறேன். என்ன சாணக்கியத்தனம்? இதுக்கு பேரு சாணக்கியத்தனமா? இதுக்கு பேரு சாணக்கியத்தனம்னா இந்த அயோக்கியத்தனத்தை தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு செய்யாதீங்க, பீகார்ல போய் செய்யுங்க. இங்க இருந்துகிட்டு செய்யாதீங்க. மான உணர்வு மிக்க தமிழர்கள் இருக்கிற தமிழ்நாட்டில் நீங்கள் செய்யாதீர்கள். எங்களை போன்றவர்களுக்கு கொந்தளிப்பான சூழலை நீங்கள் உருவாக்காதீர்கள். நீங்க போய் உங்க ஊர்ல போய் பண்ணிக்கங்க அந்த வேலையை. இந்த அயோக்கியத்தனத்தை அங்க போய் பண்ணுங்க, எவனும் கேட்க மாட்டான். ஆனா இங்க இருந்தா எல்லோரும் மானமுள்ள மரத்தமிழர்கள் கேட்பார்கள். திராவிட இயக்கம் சுயமரியாதை உணர்வு மிக்க இயக்கம், நாங்கள் கேட்கத்தான் செய்வோம். இதுக்கு பேர் சாணக்கியத்தனம் இல்லை, இதுக்கு பேர் அயோக்கியத்தனம்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.